இருப்பது Dina Madai செய்திகள்.
நாடகம் மூலம் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ராணிப்பேட்டையில் நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்த சுக்லா அவர்கள் தலைமையில் முத்துக்கடையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் முத்தமிழ் நாடக கலைஞர்கள் மூலம் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் குற்றங்களிலிருந்து தற்காத்துக் கொள்ளும் வழிமுறைகள், POCSO சட்டங்கள், குழந்தைகளுக்கான உதவி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு, பெண்களுக்கான உதவி எண் ஒன்று எட்டு ஒன்று எடுத்துரைக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. உடன் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் குணசேகரன், துணை காவல் கண்காணிப்பாளர் வெங்கடகிருஷ்ணன், காவல் ஆய்வாளர் பாரதி, காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளினர்கள் கலந்து கொண்டனர்.
திருமணம் செய்து பெண்களை வதை செய்தவன். மோசம் செய்கின்ற பள்ளி மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு எதிரான
Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் பாரக் பாஷா. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.